அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் அனைவருமே புனிதமான துல் காதா பிறை 10 ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் நாம் செய்து முடிக்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள பலருடைய தேவை என்ன அப்படின்னா, அல்லாஹ் தாலா நம்முடைய கடன்களை எல்லாம் லேசாக்கிடணும், செல்வம் மிகுதியாக இருக்கணும், எங்களுடைய தேவைகள் போக எங்கள் கையில் மீதம் பரக்கத்தாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட தேவையை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இதை நீங்கள் எப்படியாவது மறக்காமல் நீங்கள் ஜுமாவுடைய தொழுகைக்கு முன்னாடி 15 முறையும் ஜுமாவுடைய தொழுகைக்கு பின்னாடி 15 முறையும் நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய கடன்களை லேசாக்கும்படி கேளுங்க. இன்னும் உங்களுக்கு செல்வத்தை அல்லாஹ் பரக்கத்தாக தரணும் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் பாருங்கள், உங்களுடைய கடன்கள் எல்லாமே லேசாகிறதுக்கு ஏதாவது ஒரு வழியை அல்லாஹ் உங்களுக்கு காட்டி தருவான். உங்களோட வட்டி கடன், லோன் கடன் எல்லாமே தீந்துரும். இன்னும் நீங்கள் ஒரு ரூபாயை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தாலா ஆயிரக்கணக்கான ரூபாய்களை அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தாக தருவான். அந்த அளவு இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பரக்கத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இந்த திக்கரை நம்ம இன்றைய தினம் ஓதுறதுக்கு நமக்கு செல்வம் மட்டும் கிடையாது, நமது தேவைகளும் நமக்கு பரிபூரணமாக கபூலாக்கக்கூடியதாக இருக்குது. அப்படிப்பட்ட அந்த சிறந்த அழகான திக்ரு என்ன அப்படின்னா, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், யா கரீமு யா அல்லாஹ். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீலுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியும். உலகமே எதிர்த்தாலும் இந்த ஒரு திக்ரு இருந்துச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்துலேருந்தும் நம்ம ஜெயிக்க முடியும். ஏன்னா இது நபி இப்ராஹீம் அலைஹி வஸல்லம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடும்போது அவங்க ஓதிய அருமையான ஒரு துவா. இது அவங்களுடைய கஷ்டத்தை மட்டும் தீர்க்கிறது கிடையாது, நம்ம எல்லோருடைய கஷ்டத்தையும் தீர்க்கிறதுக்கு அல்லாஹ் கொடுத்த அற்புத மந்திரம். எனவே இந்த ஒரு அருமையான ஒரு திருக்குரானுடைய வசனத்தையும் நம்ம இன்றைக்கு ஓத போகிறோம். அதோடு யா கரீமு யா அல்லாஹ்னு ஓதுறோம். அல்லாஹ்வினுடைய மிகச்சிறப்பான ஒரு பெயர் யா கரீம் அப்படின்னா சங்கையாளனேன்னு அர்த்தம். இந்த திருநாமத்தையும் நம்ம சேர்த்து சொல்லும்போது அல்லாஹ் தாலா நம்முடைய கவலைகள், கடன்கள், பிரச்சனைகளை லேசாக்கிறதோட நம்முடைய ஹாஜத்துக்களையும் அல்லாஹ் நமக்கு பரிபூரணமாக கபூலாக்கி தர்றான். இந்த வாரம் பாருங்க, இதை நீங்கள் சொல்லி பாருங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வாரத்தில் உங்களுடைய தேவைகள் எல்லாம் எவ்வளவு விரைவாக உங்களுக்கு கபூல் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். இந்த வாரத்தில் உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல அற்புதமான மாற்றங்களை அல்லாஹ் தருவான். எனவே இன்றைய தினம் நீங்கள் இந்த திக்கரை எப்படி ஓதணும் அப்படின்னா, இந்த இரண்டையுமே சேர்த்து தான் நீங்கள் ஓதணும். ஹஸ்புன் அல்லாஹு ஒன் நிஅமல் வக்கீல் யா கரீமு யா அல்லாஹ், இப்படி தான் நீங்கள் 15 முறையும் நீங்கள் ஓதி முடிக்கணும். தனியாக பிரித்து ஓத வேண்டாம். இந்த ரெண்டையுமே சேர்த்து நீங்கள் 15 முறை நீங்கள் ஓதி முடிங்க. அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுடைய பணப்பிரச்சனையும் தீரும், உங்கள் அனைவருடைய ஹாஜத்துக்களும் பூர்த்தியாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அற்புதமான பரக்கத்தை பெருக்கித் தரக்கூடிய இந்த அருமையான திக்ரை நாம் அனைவருமே இன்றைய தினம் மறவாமல் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.